கொடி பெரிய முளைப்பாரி.
பேர் கொடுக்காத
பெரிய முளைப்பாரி. செல்வலட்சுமி அருப்புக்கோட்டை பெரிய முளைப்பாரி.
நல்லா பிடிப்பா.
நாகலட்சுமி சின்னத்தம்பி பெரிய முளைப்பாரி.
நடுவில்
பூமாரி கண்ணன் பெரிய முளைப்பாரி. உஷாலட்சுமி கனகராஜ் பெரிய முளைப்பாரி. சேது ராமலிங்கம் பெரிய முளைப்பாரி. தர்சினி சிறிய முளைப்பாரி. பெரிய முளைப்பாரி. கவிதா தூத்துக்குடி வாங்கிங்களா? உமா உஷா பெரிய முளைப்பாரி. அமுதா குமார் பெரிய முளைப்பாரி. சானா ரத்னம் சண்முகவேல் பெரிய முளைப்பாரி. சூரிய நாராயணன் திருநெல்வேலி. தங்கமுத்து செல்வி மணிகண்டன் பெரிய முளைப்பாரி. அங்கமுத்து செல்வி மணிகண்டன். முத்துலட்சுமி காளிராஜ் பெரிய முளைப்பாரி. மாரி சங்கர் காளீஸ்வரி பெரிய முளைப்பாரி. பெரிய முளைப்பாரி. செல்வ பூமாரி மாரிமுத்து பெரிய.
இப்போ முளைப்பாரி எங்கேருந்து எடுத்துட்டு போறவங்க அந்தந்த கூடையை நீங்க தான் பத்திரமா வந்து கோயில சேர்த்துடணும்.
கண்ணன் முத்துமாரி பெரிய முளைப்பாரி. பொன்ராஜ் கோனார் பெரிய முளைப்பாரி. சத்யா செல்வி வேல்முருகன் பெரிய முளைப்பாரி. பெரிய முளைப்பாரி. மகிஷா பாலுக்குட்டி பேத்தி சிறிய முளைப்பாரி. அனுப்பிரியா வர்ணிதா மணிகண்டன் சிறிய முளைப்பாரி. மாவண்ணா லட்சுமி மாரிமுத்து சிறிய முளைப்பாரி. அக்ஷயா மணிவேல் சிறிய முளைப்பாரி. உஷாகுமார் மகாலட்சுமி வண்டிமலையன் சிறிய முளைப்பாரி. வசந்தா பாஸ்கரன் சிறிய முளைப்பாரி. உதயா ஆகாஷ் பகலவன் மதுரை செல்வம் சிறிய முளைப்பாரி. பவித்ரா பெரிய முளைப்பாரி.
பெரிய முளைப்பாரி. அமுதா குமார் பெரிய முளைப்பாரி. ரத்னம் சண்முகவேல் பெரிய முளைப்பாரி. ரத்னம் சண்முகவேல் பெரிய முளைப்பாரி. செல்வி தங்கமுத்து செல்வி செல்வி பாலு சென்னை பெரிய முளைப்பாரி. வர்ஷா பூமாரி சென்னை சிறிய முளைப்பாரி. சரவணன் வடிவேல் மகன் வாங்கிக்கவும். உங்க பேர் விடுபட்டா உங்க பேரை சொல்லி முளைப்பாரி வாங்கிக்கோங்க. எஸ்ஆர் இருக்கிற நேரத்து தூக்குனவங்க அவங்க அந்த தொட்டியை கோவில்ல கொண்டு வந்து வைக்கவும்.
முளைப்பாரி தூக்கணும்னா முன்னாடி வாங்க. முளைப்பாரி தூக்க விருப்பம் உள்ளவர்கள் முன்னாடி வாங்க. இருக்கு முளைப்பாரி.
முளைப்பாரி நகர்வலம் வர இருப்பதால் பெண்களும் ஆண்களும் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பெரிய முளைப்பாரி தூக்கிட்டு வராங்க. முளைப்பாரி தூக்கி நிற்கும் பெண்கள் இடையில் வழியை விட்டு ஒத்துழைப்பு தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முளைப்பாரி எடுத்திருக்கும் பெண்கள் தங்களுடைய முளைப்பாரி தொட்டியை தாங்களே அண்ணாமலையார் மண்டபத்திற்கு கொண்டு வருமாறு சிவகலை செங்குந்தர் சமுதாயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அம்மன் முளைப்பாரி அடுத்தபடியாக கிறக்க இருப்பதால் கொஞ்சம் எல்லாம் வலியுறுத்தி இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உருவம் தூக்குறதுக்கு இளைஞர்கள் கொஞ்சம்.